ஹாய் நண்பர்களே, இங்க பாருங்க, என் மனைவி சேர்ந்து நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்றுக்கிறேன். கூட கூட ரொம்ப தெரியாது, சும்மா இப்போ தான் கற்றுக் கொடுத்தாங்க, கற்றுக்கிறேன். பாருங்க, இதான் நானும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கற்றுக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நல்ல நேரம் என்ற படத்தில் ஒரு பாடலை பாடியிருப்பார். சும்மா எனக்கு இடையில தெரிஞ்ச நான் வரை பாடுறேன், பிடிச்சிருந்தா கேளுங்க. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். வயிற்றுக்காக மனுஷன் உண்டு களத்தில் ஆடுறான் பாரு, அவன் ஆடி முடிஞ்சு இறங்கி வந்தா அப்புறம் தாண்டா சோறு. அன்போட சொல்லுறதை கேட்டு நீ எத்தனை திறமையை காட்டு. சோம்பேறியாக இருந்துக்கிட்டு இருந்தா சோறு கிடைக்காது தம்பி, நீ சுறுசுறுப்பு இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியே இருக்காது தம்பி. இது அடுத்தவர் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம வீணாக கொட்டிட்டு இருக்கோம். அதனால் நம்ம காலம் வந்து குறுகிய காலம் இருக்க வரையும் நம்ம உழைப்போம். உழைத்து நம்மளால் முடிந்தவரை நாலு பேருக்கு நல்லது செய்வோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆதரவு கொடுங்கள். சென்னையிலேருந்து இன்றைக்கி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி முறம் கேட்டிருக்காங்க, கத்தி முறம். அதை நாளைக்கு பேக் பண்ணி அனுப்புவோம். அந்த வீடியோ நாளைக்கு போடுறேன். இப்போதைக்கு இது என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.